Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த எலியாவின் 40 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இந்த நாளை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை, கட்டுகளை உடைப்பவர். பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. பாருங்க, ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னா, அவரோட கிரியைகள் நம்ம பார்க்கணும், அவரோட அற்புதங்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஆண்டவரை முழுமையாக விசுவாசிக்கணும், அவரால் செய்ய முடியுன்றதை விசுவாசிக்கணும். இதே காரியம்தான் பிசாசானவன் நம்மளுக்கு விரோதமாக செய்யப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செய்யணும்னு வச்சுருக்காங்க, பில்லிசூனியம் வச்சுருக்காங்க எப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா? முதலாவது அதுதான் அவனுக்கு பேஸ்மெண்ட் மாரி. உங்களுடைய நம்பிக்கை அது மேலே இருந்துச்சு அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். முதலாவது ஒரு காரியத்தை நம்புங்க. இயேசுவை மீறி எந்த காரியமும் எந்த பில்லிசூனியம் மந்திரவாதமும் என் வாழ்க்கையில் பலிக்காதுன்றதை முதல்ல நீங்கள் நம்புங்க. ஆமென். அப்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்குது அப்படின்றது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அந்த பில்லிசூனியத்தை பற்றி உங்கள்கிட்ட யார் பேசினாலோ இல்லை உங்களுக்குள்ளே தோணுனாலோ இயேசுவை பற்றி அதிகமாக தியானிக்க பாருங்கள். இயேசு எவ்வளோ பெரியவர்ன்றதை யோசிச்சு பாருங்கள். உங்களால் அது மேலே நம்பிக்கை வைக்க முடியாது, அதை உங்களால் ஏற்றுக்கிறவும் முடியாது. ஏன்னா இயேசுவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கிரியைகள்லாம் ஒன்றுமே இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. ஆமென். இதுக்காக நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, உங்களை குறித்த மேன்மையான எண்ணங்கள் உருவாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட எல்லா காரியங்களும் வாய்க்காதே போவதாக. ஏன்னா உங்களோட வார்த்தையில் வல்லமை உண்டு ஆண்டவரே, உங்களோட வார்த்தைகளில் கிரியைகள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மேன்மையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையான்னு சொன்னீங்கல்ல ஆண்டவரே. அப்பா, நான் எங்களுடைய விசுவாசமானது கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்துது ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த விதமான பில்லிசூனியம் மந்திரவாத கட்டுகள் எது எங்களோட வாழ்க்கையில் வராதபடிக்கு ஆண்டவரே, எங்களோட வாழ்க்கையில கிரியை செய்யாதபடிக்கு நசரேயனாக இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே அப்படிப்பட்ட எண்ணங்களை அப்படிப்பட்ட பேச்சுக்களை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறேன். அப்படி பேசி எங்களுக்குள்ள அந்த விசுவாசத்தை விதைக்கிற நெகட்டிவான காரியங்களை விதைக்கிற நபர்களை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிற ஆண்டவரே. அவர்கள் எங்களிடத்துல வராதபடிக்கு, அவர்கள் எங்களிடத்துல பேசாதபடிக்கு இயேசுவின் நாமத்தில் அவர்களை திசை திருப்பி விடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கட்டுகளிலிருந்து விடுதலை ஆகும்படியாக ஆண்டவரே, இவர்களுக்குள்ள கிறிஸ்துவ குறித்த மேன்மையான எண்ணங்கள் உருவாகட்டும். கிறிஸ்துவ குறித்த மேன்மையான உயர்ந்த காரியங்கள் உண்டாகும்படியாக நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. உங்கள் கண்ணு பார்க்க தேவன் அற்புதம் செய்கிறீங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இன்றிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை காணணும் ஆண்டவரே. ஆண்டவரே, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்னு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இன்றைக்கு உங்களுடைய சிந்தைகளில் போராடுகிற பொல்லாதாவின் கிரியைகள், எல்லா விதமான நெகட்டிவான பில்லிசுனிய கட்டு செய்வினை கட்டுகளின் ஆண்டவரே நம்பிக்கைகள் இயேசுவின் நாமத்தினால உடைவதா என்று சொல்லி நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட காரியங்கள் உடைந்ததுக்காண்டி ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த மேன்மையான எண்ணங்கள் உருவானதுக்காண்டி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.